அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. karadaiyan Nonbu Adai எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். karadaiyan Nonbu உப்படை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு நான் ஒரு கப்பு அரிசி மாவு இந்த கப்பால் எடுத்துக்கிறேன். நூற்றி எழுபத்தஞ்சி கிராம் எடுத்திருக்கேன். அதே கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி, தேங்காய், உப்பு, கடுகு, கருவேப்பிலை, மிளகாய், தட்டைப்பயிறு நேற்று ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். இதுக்கு தட்டைப்பயிறு ரொம்ப முக்கியம். அப்படி தட்டைப்பயிறு ஊற வைக்கலைன்னா நம்ம தட்டியில் வெறும் கடாயில் சூடு ஏற்றிட்டு நம்ம குக்கரில் வச்சு வேக வச்சுக்கலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்திருக்கேன். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெயில் செய்யுங்க, அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதில் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அதில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வச்சுருக்க பச்சை மிளகாவை இதோட ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா ஆட் பண்ணியாச்சு. லைட்டாக வதக்கி விட்டுட்டு நம்ம இப்போ ஒரு கப்பு மாவுக்கு ரெண்டு கப்பு தண்ணி கரெக்டாக ஊற்றிக்கலாம். அது கரெக்டான அளவாக இருக்கும். ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். நல்லா தண்ணி கொதித்து வரணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதில் துருவி வச்சுருந்த தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காவை நம்ம பல்லு பல்லாக கூட ஆட் பண்ணிக்கலாம். அது எப்படி நம்மளுக்கு விருப்பமோ அந்த மாதிரி. இப்போ நான் துருவி ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காவும் அதோட சேர்த்துட்டு நம்ம வேக வச்சுருந்த தட்டைப்பயிரையும் அதோட சேர்த்துக்கிறணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. தேங்காய் தண்ணி எல்லாத்தையும் இப்போ நம்ம வேக வச்சுருந்த தட்டைப்பயிரையும் அதோட சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு எல்லாம் நல்லா கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வச்சுருந்த அரிசி மாவை இதோட சேர்த்துக்கலாம். ஒரு கப் அரிசி மாவை நல்லா எல்லாத்தையும் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உடனே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இல்லைன்னா கட்டி தட்டி போட்டுரும். அதனால் நல்லா தண்ணியில் எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இந்த மாதிரி கரண்டி வச்சு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒன்று திரண்டு வரும். அது வரைக்கும் நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு காட்டுறேன். எல்லாம் மிக்ஸ் பண்ணி நல்லா தண்ணியெல்லாம் உறிஞ்சு மாவு நல்லா கெட்டியாகி வந்துருச்சு. இப்போ ஆற விட்டுக்கலாம். இதை இட்லி பானையில் தண்ணி ஊற்றி சூ சூடு பண்ண வச்சுருக்கேன். நல்லா தண்ணி கொதித்து வரட்டும். நல்லா கை பொறுக்க சூடு வந்துருச்சு. எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். பிசைஞ்சு விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா ரவுண்டாக நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிச்சிட்டு நம்ம எல்லாத்தையும் தட்டிட்டு காட்டுறேன். எல்லாத்தையும் இந்த மாதிரி தட்டி நை நடுவில் லைட்டாக ஒரு சின்ன ஹோல் மாதிரி போட்டு இப்போ எல்லாத்தையும் நான் வாழை இலையில் வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம இட்லி கொப்பரையில் வச்சு வேக வச்சுக்கலாம். எல்லா இதில் ரெண்டு ரெண்டு வச்சுருக்கேன். இப்போ இட்லி ரெடியாக இருக்குது. இதை இட்லி பாத்திரத்துக்குள்ளே வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சு இருக்குது. இப்போ நம்ம அதை இட்லி பாத்திரத்துக்குள்ளே வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம மூடி வச்சு மூடி வேக வச்சுக்கலாம். நல்லா வேக வச்சுட்டு காட்டுறேன். இது வேகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகும். நல்லா வாய் வேகும் போது நல்லா மணம் வரும். நல்லா வெந்த பிறகு காட்டுறேன். நல்லா வெந்து ரெடியாகி வந்துருச்சு. உப்படை ரெடி. இப்போ எடுத்து நம்ம வெளியில் வச்சுட்டு ஆற விட்டுட்டு நம்ம எடுத்துக்கலாம். உப்படை ரெடி. karadaiyan Nonbu உப்படை ரெடி. karadaiyan Nonbu வெள்ளடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெள்ளடை இனிப்படைன்னு சொல்லுவாங்க. இதை செய்கிறதுக்கு ஒரு கப் அரிசி மாவு, தேங்காய் துருவுனது, வெல்லம், நெய். இதுக்கு தட்டைப்பயிறு, தட்டாம்பயிறு காராமணின்னு சொல்லுவாங்க. அதை நேற்றே ஊற வச்சு நான் வேக வச்சு வச்சுருக்கேன் ரெண்டு கரண்டி. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு நம்ம முதல்ல அரிசி மாவை நல்லா வ வறுத்துக்கிறணும். நல்லா வறுத்துட்டு கான்ஃபிளவர் சிம்மில் வச்சு நல்லா கலர் மாறி வரும். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுத்து எடுத்தாச்சு. அரிசி மாவு ரெடி. இது எப்படின்னா பக்குவம் எப்படி இருக்குன்னா, நம்ம எடுத்தால் கையில் போட்டால் கோலம் போடுற பதத்துக்கு வரணும். அந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கிறணும். வெல்லத்தை நான் தண்ணியில் கரைச்சி மண் தூசி இல்லாமல் வடிகட்டி வச்சுருக்கேன். ஒரு கப் மாவுக்கு ரெண்டு கப்பு வெல்லம் தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதிக்க கொதிக்க வச்சுக்கலாம். வெல்லம் நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ இதில் நம்ம வச்சுருந்த தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காவை பல்லு பல்லாவும் கூட ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் துருவி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதோட நம்ம வச்சுருந்த காராமணியை, அதாவது தட்டைப்பயிரை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எல்லாம் நல்லா கொதித்து வரட்டும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா எல்லாம் கொதித்து வந்துடுச்சு. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றிட்டு இப்போ நம்ம வச்சுருந்த அரிசி மாவை, நம்ம வறுத்து வச்சுருந்த அரிசி மாவை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அரிசி மாவை நல்லா நம்ம ஒரு கப்பு வச்சுருந்ததை எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ கட்டி இல்லாமல் நல்லா நம்ம கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் காட்டுறேன். நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா ரெடியாகி வந்துருச்சு. இப்போ இந்த மாவை ஆற விட்டுட்டு நம்ம செஞ்சுக்கலாம். எல்லாம் நான் ஆறி வந்துருச்சு. இப்போ கையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு இந்த மாதிரி உருண்டையாக திரட்டிக்கணும். திரட்டிட்டு அதில் நல்லா நம்ம ரவுண்டாக சேவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நடுவில் நம்ம லைட்டாக இந்த மாதிரி ஓட்டை போட்டுக்கணும். ஓட்டை போட்டுட்டு இந்த மாதிரி ஒன்று ஒன்றா செஞ்சுக்கணும். எல்லாத்தையும் செஞ்சு வச்சாச்சு. இப்போ வெள்ளடைக்கு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம இதை இட்லி பானையில் வச்சு வேக வச்சுக்கலாம். இட்லி பானையில் தண்ணி நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம திறந்துட்டு நம்ம வச்சுருந்த இட்லி தட்டில் எடுத்து வச்சுருந்த வெள்ளை அடையை எடுத்து உள்ளே வச்சுக்கலாம். உள்ளே வச்சுட்டு நம்ம இட்லி கொப்பரையில் வச்சு இது வேகிறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். உள்ளே எடுத்து தட்டை வச்சாச்சு. இப்போ மூடி வச்சு நம்ம மூடிக்கலாம். மூடிட்டு நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். இதுவும் வேகும்போது நல்லா வாசனை வரும். நல்லா வேக வச்சுட்டு காட்டுறேன். ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் நல்லா வெந்துருச்சு. நம்ம எடுத்து பார்க்கலாம். நல்லா வெந்து ரெடியாகி வந்துருச்சு. வெள்ளாடை ரெடி. இப்போ இதை நம்ம ஆற விட்டுட்டு எடுத்து வச்சுக்கலாம். வெள்ளாடை ரெடி, நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் நம்ம எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். வெள்ளாடை ரெடி, இனிப்படை ரெடி. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். karadaiyan Nonbu special வெள்ளடை உப்படை ரெடி. இதை செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும்.